கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துலேருந்து பார்க்கலாம். பேதுரு 11 பேரோட சேர்ந்து எழுந்து நிற்கிறாங்க. ஏன் எழுந்து நிற்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற இவங்க பரிசுத்தாவியில் நிறைந்து எல்லா மொழிகளையும் 120 பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியை பேசுகிறதுனால, ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுகிறதுனால வெளியிலேருந்து ஆளுங்க ஓடி வந்துடுறாங்க. எருசலேமில் இருக்கிற வெளிநாட்டில் வாழ்கிற யூதர்கள் இவங்க குடிச்சிட்டு இருக்காங்க, அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு பேசுகிறாங்க. உடனே பேதுரு 11 பேரோட எழுந்துக்கிறாங்க, தனியாக எழுந்துக்கல. அவங்க சொல்கிறாங்க, யூதர்களே, எருசலேம் வாசம் பண்ணும் யூதர்களே, நீங்கள் எல்லாருமே ஒன்றா அறிஞ்சுக்கோங்க, என் வார்த்தையை கேளுங்க, நீங்கள் நான் என்ன பேசுகிறேன்னு நீங்கள் கேளுங்க, நீங்களாக பேசிகிட்டு இருக்காதீங்க இவங்க குடிச்சிட்ருக்காங்கன்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் குடிச்சிட்டு இல்லை, வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிஞ்சு 3ஆம் மணி நேரம் வேலையாயிடுச்சு. யாராவது காலையிலேயே எழுந்து குடிப்பாங்களா அப்படின்னு பேதுரு கேட்குறான். அப்போ அவங்க கேட்குறாங்க, ஆமாம் பைபிள்லாம் படிப்பீங்களே, பெந்தேகோஸ்தே இந்த பண்டிகைக்காக தானே வந்தீங்க எருசலேமுக்கு, அவ்வளோ பக்தி உள்ள யூதர்கள் தானே நீங்களா, உங்களுக்கு யோவேல் தீர்க்கதரிசி எழுதின புத்தகத்தை படிச்சிருப்பீங்கள்ல, அவர் சொன்ன அந்த சம்பவம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. கடைசி நாளில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், ஊற்றிட்டாரா அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் உள்ள யோவேல் தீர்க்கதரிசியை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அங்கே கூடியிருக்கிற பப்ளிக் இருக்காங்களே, ஆமாம் யோவேல் தீர்க்கதரிசி இப்படி சொல்லியிருக்காங்களே, கடைசி நாளில் மனிதர்கள் மேலே எல்லார் மேலேயும் பரிசுத்தாவியை ஊற்றுவேன். முன்னாடிலாம் ராஜாவுக்கு பரிசுத்தாவி இருக்கும், தீர்க்கதரிசிகளுக்கு பரிசுத்தாவி இருக்கும், அவ்வளோதாங்க. ஒரு நாடு எடுத்துக்கிட்டால் ஒருத்தரோ 2 பேரோ பரிசுத்தாவி பெற்றிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பரிசுத்தாவியை தேவன் கொடுத்துட்டார். அது கடைசி நாள். பேதுரு பாருங்களா, அன்னைக்கு அவர் சொல்கிறாரு, யோவேல் தீர்க்கதரிசி சொன்ன கடைசி நாள். நாம் இன்னும் இப்போ கூட சொல்கிறோம் கடைசி நாள், கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோன்னு. நம்ம யோவேல் தீர்க்கதரிசியும் அடையாளம் சொன்னாங்க கடைசி நாளுக்கு, பரிசுத்த ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் பொழிவார். நம்ம கடைசி காலகட்டத்தில் நிற்கிறோம், பார்த்துக்கோங்க, சரிங்களாங்க. அப்போ பேதுரு பேசுகிறாங்க, நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் நிறைய அற்புதங்களை செய்தார், எக்கச்சக்க பலத்த செய்கைகள் நடந்துச்சு இங்கே. ஆனால் இயேசு யாருன்னு அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அவர் அற்புதங்கள் செய்தார், அதிசயங்கள்லாம் செய்தார். அப்பேற்பட்ட இயேசுவை சிலுவையில் ஆணி அடித்து கொன்னுட்டீங்க.
இந்த யூதர்கள் தான் கொலை செய்துட்டாங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணார்னா, மரண உபாதி அந்த கட்டை வந்து அவிழ்த்துட்டார், உயிரோட எழுப்பி விட்டார் தேவன். மரணம் வந்து பாதாளம் வந்து அவரை கட்டி வைக்க முடியல. பாதாளத்தில் உள்ளவங்க ஏன் வெளியில் வர முடியலன்னா, மரணம் என்ற ஒரு கயிறு, ஒரு கயிறால் கட்டப்பட்டிருக்காங்க அவங்க. அதனால தான் அவங்களால எழுந்து வர முடியல. ஆனால் இயேசு வந்து அந்த மரண கயிறு வந்து தேவன் அவிழ்த்து விட்டார். அதனால் அவர் எழுந்து உயிரோடு எழுந்து வந்துட்டார் அப்படின்னு பேதுரு வந்து சொல்கிறாங்க. அப்போஸ்தலர் 2:31 எடுத்து படித்து பாருங்களேன். சரி, யோவேல் தீர்க்கதரிசி பற்றி அவங்க பேசிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பழைய ஏற்பாடு தாங்க இருக்கும் யூதர்கள்கிட்ட. சரி, யோவேல் தீர்க்கதரிசி பற்றி பேசிட்டாங்க, யோவேல் புத்தகத்தை பற்றி. அடுத்தது சங்கீதத்தை எடுத்துக்கிட்டாங்க. சங்கீதத்தை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னா, தாவீதோடைய கல்லறை இப்போ கூட இருக்குது பாருங்க. அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்மா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்று, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். தாவீதுடைய கல்லறை இங்கே தான் இருக்குது. தாவீது நிறைய சங்கீதங்கள் எழுதியிருக்கான், நிறைய தீர்க்க தரிசனங்கள், சங்கீதங்கள் எல்லாம் அவன் தீர்க்க தரிசனங்களாக தான் உரைச்சிருக்கான். தாவீது எப்பேற்பட்டவங்க பார்த்தீங்களா, ஒரு தீர்க்கதரிசி. அதில் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்தில் விடப்படுவதில்லை, அங்கேயே விட்டுட மாட்டார். பாதாளத்திலேயே இயேசுவை விட்டுட்ட மாட்டார், உடனே கூப்பிட்டுப்பாரு அப்படின்னு அவன் எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு சங்கீதத்தில் உள்ள வசனத்தை எடுத்து காமிக்கிறாங்க. உடனே எல்லாருக்கும் பப்ளிக்லாம் நிறைய அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் பயங்கரமான விழிப்புணர்வு வந்துருச்சு. ஆமாம் கரெக்டு, இந்த வசனம் கரெக்டு, ஆனால் உயிரோடு எழுந்துட்டாரு, யோவேல் சொன்ன மாதிரி பரிசுத்தாவி இவங்க பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அந்த உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு வருது. நீங்கள் அப்போஸ்தலர் 2:35 எடுத்து பாருங்களேன். நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் அப்படின்னு ஒரு சங்கீதத்தில் உள்ள வசனத்தை பேதுரு வந்து ரீட் பண்ணிட்டு சொல்கிறாங்க. வலது பாரிசத்தில் உட்கார்ந்தது யாருன்னா இயேசு தான் அப்படின்னு அதையும் சொல்கிறாங்க. இந்த சங்கீதத்தோட படி பார்த்தா இந்த வசனம் யாரை குறிக்குதுன்னா இயேசுவை குறிக்குது. அவர் வந்து உயிரோடு எழுந்து தேவனுடைய ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சேர் இருக்குது, அந்த சேரில் உட்காந்துட்ருக்காரு அப்படின்னு பேதுரு சொல்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஆமாம் நம்ம படிக்கிற பைபிளில் இருக்குதே அப்படின்னு அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தான் கிறிஸ்து அப்படின்னு நம்ம பேதுரு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்க அதை. எல்லாரோடைய இருதயங்களும் குத்தப்படுது, எதையோ வச்சு குத்துன மாதிரி இருக்குது. அவன் பேசின பேச்சு அப்படியே யாரோ வந்து குத்துன மாதிரி இருக்குது. ஒருத்தருடைய பிரசங்கம் எப்படி இருக்கணும் பார்த்தீங்களா?
தேவன் பேசினா அப்படி தான் இருக்கும். நம்மோடு இருந்து தேவன் பேசினா மற்றவங்க கேட்குறாங்க பார்த்தீங்களா, குத்தப்படும், இருதயம் குத்தப்படும். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நாங்கள் இப்போ என்ன செய்யணும் அதை சொல்லுங்கள், நாங்கள் உங்களதை ஏற்றுக்கிறோம், நாங்கள் என்ன செய்யணும்? அப்போ வந்து பேதுரு அவங்கள நோக்கி சொல்கிறாங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்பணுன்னா பாவ மன்னிப்புக்காக ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பரிசுத்தாவி வரம் பெறுவீங்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கோங்க, பரிசுத்தாவியை வரத்து பெறுவீங்க. உடனே அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க அத்தனை பேரும். 3000 பேர், ஏறக்குறைய 3000 பேர் இந்த 120 பேர், இந்த 120 பேரோட சேர்ந்துக்கிட்டாங்க. எவ்வளோ அதிகரிக்குது பாருங்களேன். 120 பேர் சீடர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 3000 பேர், 3120 பேர், 3120 பேர் ஆயிட்டாங்க. அப்போ வந்து அது சபையாக வச்சுக்காம அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மேல்மாடி அந்த இது இடத்த என்ன பண்ணாங்கன்னா, இவங்கெல்லாம் உபதேசம் பண்ணாங்க, இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அந்யோன்யம், அன்பு, இவங்க எல்லாரோடையும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அப்பம் பிற்குதல், திருவிருந்து, ஜபம் பண்ணுதல் எல்லாம் சேர்ந்து தரித்து இருந்தாங்க. எல்லாருக்குள்ளேயும் பயம் இருந்துச்சு இவங்களை பற்றி, இந்த 120 பேரை பற்றி பயம் இருந்துச்சு. அநேக அற்புதங்களும் இவங்க வந்து செய்தாங்க. இந்த சீடர்கள் ஒன்றாகவே இருந்தாங்க, வெளியில் எங்கேயும் போகல. இந்த 3120 பேரும் ஒன்றாவே இருந்தாங்க. வீட்டுக்கெலாம் போய் ஊருக்கெலாம் போய் இருக்கிற சொத்தெல்லாம் விற்றுட்டு வந்து இவங்க கிட்ட பங்கிட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க. எப்பொழுதும் தேவாலயத்தில் அவங்க வந்து தரித்து இருந்தாங்க. வீடுகள் தோறும் அப்பம் பிற்குதல் அதிலலாம் அவங்க ஈடுபட்டாங்க. அது மாதிரி எவ்ரிடே அனுதினமும் ரட்சிக்கப்படுறவங்க வந்து சபையில் சேர்ந்தாங்க. சபை என்று ஒன்று உருவாகிச்சு. ஓகேங்களாங்க? சபை அப்போதான் வந்து உருவாகுது. அடுத்த வசனங்கள்லேருந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.